உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல Thala Ajith நடிப்புல Viswasam படம் பார்த்தீங்கன்னா இன்னும் டூ டேஸ்ல ஸ்கிரீன்ல ஹிட் ஆக போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சிறுத்தை சிவா மற்றும் Thala Ajith இவங்க ரெண்டு பேருக்கு காம்போல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு படங்கள் வந்திருக்கு. ஸோ இந்த நாலு படங்கள்லயே பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் பெஸ்டான படம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நான் சொல்ல. ஸோ இந்த படத்தை பார்த்த Thala Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா நம்ம சிறுத்தை சிவாட்ட சொல்லியிருக்காரு, நம்ம ரெண்டு பேரும் பண்ண நாலு படங்கள்லயே இந்த படம் தான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மேட்டர் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல டேரக்டர் சிவா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ரிவீல் பண்ணியிருக்காருங்க. ஸோ இது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா தல ஃபேன்ஸுக்கு எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா தல அஜித்துக்கு இது வரைக்கும் ஹிஸ்டரியிலே இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது அடிக்கு ஒரு கட் அவுட் வைக்க போறாங்களாமா. ஸோ வத்தலகுண்டுல தல அஜித்துக்கு இந்த Viswasam படத்துக்காக பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது அடிக்கு ஒரு கட் அவுட் வைக்க போறாங்க. ஸோ தல ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை welcome பண்றதுக்காக ரொம்பவே எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல தல அஜித்துக்கு பேரப் ஆயிருக்காங்க. அதுவும் ஒரு லாங் இன்டர்வல் கேப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தல அஜித்துக்கு இந்த படத்துல பேரப் ஆயிருக்காங்க இல்லையா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்காக மறுபடியும் ஸ்கிரீன்ல பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கூட்டமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னரா உள்ள படமா அப்படின்னு கேட்டா, ஸோ இந்த படத்தை பார்த்தவங்க என்ன ஜென்ரலா ரிவ்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை மட்டும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய படம் கிடையாது. ஸோ கண்டிப்பா பார்த்தீங்கன்னா எல்லா ஆடியன்ஸையும் எல்லா கேட்டகரி பீப்புளையும் இந்த படம் அட்ராக்ட் பண்ணும். ஸோ யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ், நிறைய மாஸ் எலமெண்ட்ஸ் இருக்கு. ஃபேமிலியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா நிறைய சென்டிமெண்ட்டும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம Thala Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு கெட்டப்ல நடிக்கிறாருங்க. ஸோ ஒரு கெட்டப் பார்த்தீங்கன்னா பிளாஷ்பேக்ல பிளாக் ஹேர் வச்ச அஜித்தும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மலா ஒயிட் ஹேர் வச்ச அஜித்தும். ஸோ பிளாக் ஹேரோட ஒயிட் ஹேர் வச்ச அஜித்துக்கு தான் பார்த்தீங்கன்னா மவுஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அஜித்தை பார்க்கறதுக்காக தான் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ படத்துல காமெடிக்கும் பஞ்சம் இருக்காது. ரோபோ சங்கர், யோகி பாபு இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான காமெடியை கையாண்டிருக்காங்க. ஸோ டி இமான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல மியூசிக் போட்டிருக்காரு. வில்லேஜ் சப்ஜெக்ட் அப்படின்னா டி இமானை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கும் டி இமான் அவர்கள் பக்காவா மியூசிக் போட்டிருக்காருங்க. ஸோ ஆல்ரெடி இந்த படத்துக்கான ஆல்பமும் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டா ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கான ட்ரெய்லர் கூட பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே இருபத்தி ரெண்டு மில்லியன் வியூஸையும் தாண்டி போயிட்டு இருக்கு யூடியூப்ல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தல ஃபேன்ஸ் இந்த Viswasam படத்துக்காக எவ்வளவு எக்ஸைட்டடா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரூவ் பண்ணுது. ஸோ கண்டிப்பா இந்த Viswasam படம் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒன் இயர் லாங் கேப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Viswasam படம் வருது. தல ஃபேன்ஸுக்கு இந்த படம் ஒரு பொங்கலுக்கு செம்ம ட்ரீட்டா இருக்க போகுது. கண்டிப்பா டூ தௌசண்ட் நைன்டீன் பொங்கல் பார்த்தீங்கன்னா தல பொங்கல் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, நீங்க இந்த Viswasam படத்துக்கான F D F S ticket எடுத்துட்டீங்களா அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.